நம்மள நிறைய பேருக்கு வந்து நம்ம நேசிக்கிற ஒருத்தங்களுக்கு இந்த உலகத்திலேயே யாரும் யாருக்கும் கொடுக்காத அளவுக்கு ரொம்ப பெரிய அன்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். ஆனால் நம்மளால நேசிக்கப்படுறவங்களுக்கு வந்து அவ்வளவு அன்பெல்லாம் தேவைப்படாது. ஒரு கொஞ்சமான அழகான ஒரு அன்பையே அவங்க எதிர்பார்ப்பாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு அவ்வாறு இருக்கிற நேரம் நம்ம நிறைய அன்பு கொடுக்கறது வந்து சில நேரங்கள்ல அவங்களுக்கு தொல்லையாக கூட தெரியலாம். எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த ஒரு அழகான சூழலுக்கு ஒரு குட்டி கவிதை, ஒரு சின்ன ஒரு கவிதை சொன்னால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு கோப்பை தேநீர் அளவுக்கு அன்பாயிருந்தால் போதும் என்கிறாய். ஒரு கோப்பை தேநீர் அளவுக்கு அன்பாயிருந்தால் போதும் என்கிறாய். எனது அன்பின் கடலை செருப்புகள் விடும் இடத்தில் கட்டி போட்டுவிட்டு படியேறி வருகிறேன். எனது அன்பின் கடலை செருப்புகள் விடும் இடத்தில் கட்டி போட்டுவிட்டு உன் படியேறி வருகிறேன். நன்றி.